உறவுகள் சூழ வாழ்ந்த அந்த காலங்களில் விடுமுறைகளில் சொந்த பந்தங்களின் வீடுகளுக்கு போவதும் விளையாடி கழிப்பதும் வழக்கமாக இருந்தது. இன்று அபார்ட்மெண்ட்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறார்கள் குழந்தைகள். அந்த சிறையிலிருந்து அவர்களை விடுவிக்க சம்மர் கேம்ப் பயிற்சிகள் கட்டாயம் தேவை. சம்மர் கேம்ப் பயிற்சிகளில் சேர்ப்பதற்கு முன் பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களை பற்றி அலசுகிறார்கள் மருத்துவர்கள். பொதுவாகவே விளையாட்டு என்பது விளையாடுபவர்க்கு புத்துணர்ச்சி, தேக ஆரோக்கியம், சீரான இரத்த ஓட்டம் போன்ற பாசிட்டிவ் மாற்றங்களை கொடுக்கக்கூடியது. விளையாடுவதால் எந்தவித நெகட்டிவ் மாற்றங்களும் ஏற்படுவதில்லை. கோடை விடுமுறையில் பிள்ளைகளை விளையாட்டு பயிற்சி வகுப்புகளில் சேர்க்கும் போது அவர்களின் ஆர்வங்களை தெரிந்து கொள்ள முடியும். அப்படி ஈடுபடுத்துவதன் மூலம் அவையே பின்னாளில் அவர்களுக்கு வாழ்நாள் விருப்பமாக மாறும் வாய்ப்புகள் உண்டு. விளையாட்டு என்பது உடலுக்கு மட்டும் உறுதியை தருவதில்லை, மன ரீதியாகவும் குழந்தைகளிடம் நிறைய பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்படுத்தும். அனைவரிடமும் சகஜமாக பேசி பழகுவது, வெற்றி தோல்விகளை சமமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம், தன்னம்பிக்கை போன்ற நல்ல குணங்களை உருவாக்கும். ஒரே ஒரு விளையாட்டில் தொடர்ச்சியாக ஈடுபடுத்துவதை விட 2-3 விளையாட்டுகளில் சேர்த்தால் எந்த விளையாட்டில் குழந்தையின் ஆர்வம் அதிகமாக இருக்கிறது என்பதை அறிந்து அதில் அடுத்த கட்ட பயிற்சி தர முடியும். மேலும் விளையாடுவதன் மூலம் குழந்தைகளின் ஸ்மார்ட் போன் மற்றும் இன்டர்நெட் மோகமும் குறையும். எந்த ஒரு விளையாட்டிலோ பயிற்சியிலோ சேர்க்கும் முன் அந்த விளையாட்டிற்கு உங்கள் குழந்தைகள் உடலளவிலும் மனதளவிலும் தகுதியாக உள்ளனரா என்று மருத்துவரிடமும் ஒரு ஜெனரல் செக்கப் செய்து கொள்வது மிகவும் அவசியம். அதிக எனர்ஜி தேவைப்படும் விளையாட்டுகளான கிரிக்கெட், ஸ்கேட்டிங் போன்றவற்றில் பயிற்சி மேற்கொள்ளும் முன் ஒரு ஸ்போர்ட்ஸ் தெரபிஸ்ட் அல்லது எலும்பு மருத்துவர் மற்றும் பிசியோதெரபி நிபுணரிடம் ஆலோசனைகள் பெறலாம். விடுமுறைதானே என நாள் முழுவதும் பயிற்சியில் ஈடுபடுத்துவதும் தவறு. அது பிள்ளைகளை விளையாட்டு அடிமைகளாக மாற்றிவிடும். அதே போல அவர்களுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லாத விளையாட்டில் வற்புறுத்தி ஈடுபடுத்துவதையும் பெற்றோர்கள் தவிர்க்க வேண்டும். கோடைக்கால பயிற்சிகளில் குழந்தைகளை சேர்க்கும் போது ஓவியம் மற்றும் கைவினை வேலைப்பாட்டு வகுப்புகளில் சேர்ப்பதை விட நீச்சல் பயிற்சி, ஓட்டப்பயிற்சி என உடல் உழைப்பு அதிகம் தேவைப்படும் பயிற்சிகளில் சேர்ப்பது மிகவும் நல்லது. நீச்சல் பயிற்சி நிறைய நன்மைகளை கொண்டது. 3 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் நீச்சல் பயிற்சியை தாராளமாக மேற்கொள்ளலாம். நீச்சல் பயிற்சி செய்வதன் மூலம் உடலுக்கு வைட்டமின் டி சக்தி அதிகமாக கிடைக்கிறது. ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சனை உள்ள குழந்தைகளுக்கு நீச்சல் பயிற்சி மிகவும் நல்லது. இதனால் நுரையீரலின் செயல்திறன் அதிகரிக்கும், சுவாச கோளாறுகள் சீராகும். சற்றே பருமனாக இருக்கும் குழந்தைகளை ஓட்டம் மற்றும் எனர்ஜி அதிகமாக தேவைப்படும் பயிற்சிகளான கிரிக்கெட், கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் ஈடுபடுத்துவது மிகவும் சிறந்தது. மேலும் இந்த பயிற்சிகளில் ஈடுபடும் போது தூரித உணவுகள் மற்றும் எண்ணெய் அதிகம் சேர்த்த உணவுகளை அறவே தவிர்க்க வேண்டும். குழந்தை குண்டாக இருப்பதால் ஜிம்முக்கு அனுப்பலாமா என்று நினைப்பது தவறு. ஏனெனில் சிறுவயதில் ஜிம்முக்கு செல்வது மிகவும் இளம் வயதிலேயே மூட்டு வலியை ஏற்படுத்தும். ஸ்கேட்டிங் போன்ற பயிற்சிகளை 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் முதல் பதின் பருவத்தினர் வரை கற்கலாம். 10 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளை செஸ், அபகாஸ் போன்ற மூளைக்கு வேலை தரும் பயிற்சி வகுப்புகளில் சேர்ப்பது அவர்களின் கணித திறமையை மேம்படுத்தும், நினைவாற்றலை அதிகரிக்கும். ஆண் குழந்தைகளைப் போலவே பெண் குழந்தைகளுக்கும் விளையாட்டு அவசியம். ஆனால் பொதுவாகவே பெண் குழந்தைகளை விளையாட்டு பயிற்சிகளில் ஈடுபடுத்துவதில் பெற்றோருக்கு பெரும் தயக்கம் இருந்து வருகிறது.
பெண் குழந்தைகளின் உடலமைப்பு மாறும் என்றும் ஹார்மோன் சமநிலையின்மை ஏற்படும் என்றெல்லாம் தவறாக நினைத்து பயப்படுகிறார்கள். விளையாட்டு பயிற்சிகள் பெண் குழந்தைகளின் எலும்புகளின் உறுதித்தன்மைக்கு உதவும், உடல் பருமனை தவிர்க்கும். சரியான அளவில் பயிற்சியும் வழிகாட்டலும் இருக்கிறதா என்பதை மட்டும் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.